ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, தவறான மனிதர்களை விட்டு விலகுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பார்க்கணும், கர்த்தர் நம்ம கூட இருக்கணும், தேவ சித்தத்தை இந்த பூமியில் நிறைவேற்றணும்னா சில தவறான மனிதர்களை விட்டு நம்ம விலகணும்னு சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். சில தவறான மனிதர்கள்னு சொல்லி நமக்கு தெரியும், அவர்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் நடக்கிறாங்கன்னு தெரியும், அவர்கள் தேவனுடைய கோபத்திற்கு ஏதுவாகிற காரியங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி தெரியும். அப்படிப்பட்டவர்களோடு கூட நம்ம நடக்காதபடிக்கு, அப்படிப்பட்டவர்களோடு கூட இருக்காதபடிக்கு, அப்படிப்பட்டவர்களோடு கூட ஐக்கியப்படாதபடிக்கு அவர்களை விட்டு விலகணும்னு சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து தான் தீர்க்கமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய வேதத்தில் சிம்சோனை குறித்து வேதத்தில் பார்க்க முடிகிறது. இவன் பிறப்பும் பொழுதே இவனை பிறப்பை குறித்து அவனுடைய பெற்றோரிடத்தில் ஆண்டவர் அழகா சொல்லியிருந்தார். இவன் எப்படிப்பட்டவனாய் பிறக்க வேண்டும், இவன் பெயர் என்ன, இவன் நசரேய விரதம் பெறணும் என்று சொல்லி அவன் பிறப்பை குறித்து அழகாய் தேவ திட்டத்தை வெளிப்படுத்தி கர்த்தர் இவனை பிறக்க செய்தார். ஆனால் இவன் பிறந்து இவன் வாலிப வயதுக்கு வரும் பொழுது இவனை ஆண்டவர் நியாயாதிபதியாக என்ன செய்கிறார், பயன்படுத்துகிறார். இவன் மேல கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருக்கிறார். இவன் கர்த்தருடைய ஆவியானவர் தங்கியிருந்ததுனால அசாத்தியங்களை கர்த்தர் இவனை கொண்டு என்ன செய்கிறார். சிங்கத்தின் வாய்களை கிழிக்கிறான், கரடிகளின் வாய்களை கிழிக்கிறான். இப்படியாக தேவன் இவனை பயன்படுத்தினாலும் கூட இவன் என்ன செய்தான் என்று சொன்னால், தெலீலாளிடத்துல இச்சையில விழுந்தான். பிசாசுக்கு தெரியும் எப்படியாவது விழ பண்ணணும்னு சொல்லி ஏதோ ஒரு ரீதியில நம்மளுக்கு விரோதமாய் போராடுவான். இல்லைன்னா பொருளாதாரத்தில் போராடுவான், இல்லைன்னா உலக பொருட்களை இச்சையில் வைப்பான், இல்லைன்னா சில பெண்களை வைப்பான், இல்லைன்னா ஏதோ ஒரு ரீதியில் உங்களை பாவம் செய்ய வச்சு தேவனை விட்டு பிரிக்கிறதுக்கு தான் அவனுடைய திட்டம். அப்படிப்பட்ட திட்டத்தை எதெல்லாம் உங்களை தேவனை விட்டு பிரிக்கிறதோ அப்படிப்பட்ட தவறான மனிதர்களை விட்டு நீங்கள் விலகணும்னு ஆண்டவர் என்ன செய்கிறார், பேசுகிறார். இவன் தெலீலாள்கிட்ட விழுந்துட்டான். தெலீலாள்கிட்ட போய் தன் இருதயத்தில் உள்ளதெல்லாம் திறந்து என்ன செஞ்சிட்டான், சொல்லிட்டான். எப்பொழுதுமே இருதயத்தை யார்கிட்ட திறக்கணுமோ அவர்கள்ட்ட தான் திறக்கணுமே தவிர தேவையில்லாத மனிதர்களிடத்துல நம்ம இருதயத்தை திறக்கக்கூடாது. நம்மளுக்கு வருங்கால திட்டத்தையும் அவர்களிடத்துல போய் சொல்லக்கூடாது. வருங்கால திட்டத்தை நம்ம ஒரு விதை போலது, அந்த வருங்கால திட்டத்தை தேவையில்லாத இடத்துல நம்ம விதைச்சோம்னா அது பறவைகள் வந்து என்ன செய்து விடும், அது கொத்தி கொண்டு அந்த விதையை தின்றுவிடும், அந்த விதை அழிந்து போய்விடும். விதையை நீங்கள் மண்ணுக்குள்ளே புதைத்து வைக்கிறது போல வரும் திட்டங்களையும் வரும் காரியங்களையும் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறதையும் உங்கள் இருதயத்துக்குள்ள விதை போல என்ன செய்து கொள்ளணும், வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அது ஒரு என்ன செய்யணும் சொன்னால் மரமாக மாறும், கனியாக மாறும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இவன் இருதயத்தெல்லாம் திறந்து இவன் தெலீலாட்ட சொல்லிட்டான். அதை இருதயத்தை திறந்து சொன்னதுனால தான் வேதத்தில் பார்க்கிறோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் இவராய் வாசிக்கிறோம், கர்த்தர் அவனை விட்டு விலகினார் என்பதை அறியாமல் எப்போதும் போது உதறி தள்ளிவிட்டு வெளியே போவேன் என்று சொல்லி போனான். கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோனை விட்டு விலகினதை சிம்சோனே அறியாதிருந்தான். பாவத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருப்போமா? நம்ம உலகத்தோடு கூட வாழ்ந்திருப்போமா? சிற்றின்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்போமா? கர்த்தர் விலகிடுவார். ஆனால் கர்த்தர் விலகினாலும் கூட நம்ம எப்பொழுதும் செய்கிறத போல வழக்கமாக எல்லாத்தையும் செய்வோம். ஆனால் வழக்கமாக எல்லாம் செஞ்சாலும் வெற்றியை காண முடியாது, சக்சஸை காண முடியாது, தேவ வழிநடத்தலை காண முடியாது. இந்நாள் வரைக்கும் பெலிஸ்தரை முறியடித்தவன் தான், சத்துருவை மேற்கொண்டவன் தான், சத்துருவுக்கு முன்னால அசாத்தியங்களை செய்தவன் தான் சிம்சோன். ஆனால் கர்த்தர் விலகின பிறகு எப்பொழுதும் போல வெளியே போகிறான். எப்பொழுது வெளியே போனா பெலிஸ்தியர்கள் இவனை பிடித்து கண்களை பிடுங்கி தலையை என்ன செய்தார்கள், சிரைத்து காலையும் கையையும் கட்டி கொண்டு போய் என்ன செய்தார்கள், அவர்களுடைய தெய்வத்திற்கு முன்பாக வைத்து இந்த சிம்சோனை வேடிக்கை பொருளாய் மாற்றினார்கள். இந்த சிம்சோனை அவர்கள் மாவரைக்க வைத்தார்கள். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் விலகிட்டார்னா நம்ம நிலைமை என்ன செய்தோம்னா பரியாச பொருளாய் மாறிவிடும். கர்த்தர் விலகிட்டார்னா நம்ம ஒரு வேடிக்கை பொருளாக என்ன செய்து விடுவோம், மாறிவிடுவோம். அதனால தான் கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். கர்த்தர் இருந்தால் தான் நம்ம எல்லாவற்றையும் என்ன செய்ய முடியும், சக்சஸாய் மாற்ற முடியும். எனவே இன்றைக்கு நம்ம கூட கர்த்தர் இருக்கிறாரா, கர்த்தருடைய நடத்துதல் இருக்கிறதா என்பதை நம்மளே கொஞ்சம் சற்று சிந்தித்து, இன்றைக்கு ஆண்டவரே சிம்சோனை போல ஏதாவது எங்களுடைய வழிகள் தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளாக இருக்கும் என்றால் எங்களை விட்டு அகற்றிவிடும். உமக்கு பிரியமான வழியில் நடந்து நீர் காட்டுகிற பாதையில் நடந்து நாங்கள் ஆண்டவரே வெற்றியை காண கர்த்தர் கிருபைதாருன்னு சொல்லி அவரிடத்தில் மனம் திரும்புவோம். சிம்சோன் கடைசி விசையில கூட இந்த ஒரு விசை என்று சொல்லி ஜெபிக்கிறான். கர்த்தர் அவனுக்கு மீண்டும் இரக்கம் பாராட்டி அவன் உயிரோடு இருக்கிற நாட்களில் அவன் சத்துருக்களை மேற்கொண்டதை பார்க்கலாம். மரண நாட்களில் கர்த்தர் அவன் கையில் எல்லா சத்துருக்களை ஒப்பு கொடுத்தார். கர்த்தர் இரக்கமுள்ள தேவன் என்பதை வெளிப்படுத்தினார். ஜெபிப்போம், அப்படியே உங்களுக்கும் செய்வார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்றைக்கு என்னென்ன ரீதியிலெல்லாம் நாங்கள் உடைக்கப்பட்டிருக்கிறோமோ, பாடுகள் இருக்கிறதோ, போராட்டத்தில் இருக்கிறோமோ, நாங்கள் உம்மை மாத்திரம் எங்களுக்குள் காத்துக்கொள்ள கிருபதாரும். நீர் காட்டுகிற பாதையில் நடக்க உதவி செய்யும். நீர் அப்படியே செய்து இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.